ஒருவருக்கு உயர்வு தரக்கூடியது ஒழுக்கம் என்பதால் அந்த ஒழுக்கமே உயிரைவிட மேலானதாகப் போற்றப்படுகிறது. ஒழுக்கம் என்ற வாயிலைக் கடந்துதான் கௌரவம் என்ற கோயிலுக்குப் போக முடியும். பக்தி என்பது தனிச்சொத்து. ஒழுக்கம் என்பது பொதுச்சொத்து. பக்தி இல்லாவிட்டால் நஷ்டமில்லை. ஒழுக்கம் இல்லாவிட்டால் எல்லாமே பாழ். ஒழுக்கம் பண்பாடு என்பது உடலிலும் உடையிலும் இல்லை. அது உள்ளத்தோடு ஒன்றிய ஆத்ம வளர்ச்சியைக் காட்டும் பொருள்.
15ஆம் திகதி பங்குனி மாதம் 2025ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைத்த வள்ளல்கள் திரு செல்லத்துரை ரவிச்சந்திரன், திருமதி ரவிச்சந்திரன் ஸ்ரீரஞ்சினி இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.